நம்ம சேனலில் பார்க்குற வரைக்கும் நண்பர்களே, தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு ஜென்ரேஷன்லையுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நடிகர்கள் மிகப்பெரிய இடத்துல வந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சொல்ல போனால் மார்க்கெட் ரீதியாகவும் சரி, புகழுடைய உச்சத்துலேயும் சரி, ஒரு குறிப்பிட்ட நடிகர்கள் ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்குமே வளர்ந்துட்டே வந்து போயிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு நடிகரோ ரெண்டு மூணு நடிகரோ இருக்க மாட்டாங்க, நாலஞ்சு நடிகர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே அந்தந்த ஜென்ரேஷனில் வந்து ஒரு மிகப்பெரிய பீக்கில் வந்து இருப்பாங்க. ஆனாலுமே மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட ரெண்டு நடிகர்களை மட்டும் வச்சு இவங்களுக்கு இவங்க தான் போட்டி, இவங்களோட படங்களும் இவங்களோட படங்களும் ஒன்றா வரணும், இவங்கள விட இவங்க தான் ஃபேன்ஸ் வந்து ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி ரசிகர்களை வந்து சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து இன்னைக்கு ஜென்ரேஷன் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம். அது முன்னாடியே நடந்துட்டு இருந்தது, அதாவது சிவாஜி சார் இருந்த காலகட்டம். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவாஜி சாருக்கும் எம்ஜிஆருக்கும் இடையில போட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து ரசிகர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. சிவாஜி சாரோட ரசிகர்களாக இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களோட ரசிகர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து யார் பெருசு, எந்த படம் அதிகமாக ஓடுது அப்படின்னு சொல்லி சண்டை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி இருந்தாலுமே சிவாஜி சாரும் எம்ஜிஆரும் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேருமே நன்றாக தான் வந்து இருந்தாங்க. அவங்களுக்குள்ள எந்த சண்டையுமே கிடையாது. திரைக்கு வெளியில் எவ்வளோ நடந்தாலுமே திரைக்கு பின்னால் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேருமே ஒன்றா தான் வந்து இருப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது, அது உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி என்னதான் ரசிகர்கள் எம்ஜிஆரும் சிவாஜியும் போட்டி அப்படின்னு சொன்னாலுமே எம்ஜிஆர் அவர்கள் சிவாஜி சாருடைய ஒரு படத்தை பார்த்து இந்த படம் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டிருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்புவீங்களா? இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் கேளுங்க. எம்ஜிஆர் வந்து அவருடைய நடிப்பில் தொழிலாளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்திருக்காரு. ஸோ அந்த படத்துடைய ப்ரொடியூசர் சின்னப்ப தேவர் அவர் வந்து நம்ம ஃப்ரீ டைமில் ஒரு படம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. என்ன படம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு சிவாஜி சாரோட படம் தான், இப்போ ரீசெண்டாக வெளியே வந்துச்சு ஒரு சிவாஜி படம் தான், அந்த படம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. எம்ஜிஆரும் சரி ஓகே அப்படின்னு சொன்ன உடனேயே இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரூர் தாஸ் இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு வசனகர்த்தாவா அவரும் இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. நானும் இந்த படம் பார்க்க உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு சின்னப்ப தேவர் இல்லை நீ இந்த படம் பார்க்க வரக்கூடாது, நாங்கள் ரெண்டு பேருமே படம் பார்க்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆரூர் தாஸ் நான் இந்த சிவாஜி படத்தில் வசனம் எழுதியிருக்கிறதுனால ஒருவேளை நான் உங்கள் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் ஃப்ரீயாக கிரிட்டிசைஸ் பண்ண முடியாதுன்றதுக்காக இந்த கூட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது அதுக்கு சின்னப்ப தேவர் அப்படியும் கூட நீ எடுத்துக்கோ, நீ வந்தால் எங்களால் வந்து சரியாக விமர்சனம் பண்ண முடியாது, ஸோ நீ இங்கே இருந்துக்க, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் படம் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரும் சின்னப்பா தேவரும் படம் பார்க்க வந்து போயிட்டாங்களாம். ஸோ அது வந்து ஒரு சிவாஜி சாருடைய படம். அந்த படம் பார்த்து முடிச்சுட்டு மறுநாள் வந்து வந்திருக்காங்க. மறுநாள் வந்து முடிச்சு ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. ஸ்பாட்டில் வச்சு ஆரூர் தாஸை பயங்கரமாக எம்ஜிஆர் அவர்கள் பாராட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த படம், சிவாஜி சாருடைய நடிப்பு பயங்கரமாக இருக்குது, சரோஜாதேவியோட ஆக்டிங் சூப்பராக இருக்குது, சொல்லவே தேவையில்லை, பயங்கரமாக டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்த படத்துக்கு வசனம் சூப்பராக நீ எழுதியிருக்க, ஹாலிவுட் ரேஞ்சில் இந்த படம் இருக்குது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாராட்டியிருக்காங்க.
நான் இந்த அளவுக்கு சொல்லிட்டேன், ஆனால் படம் என்னங்கிறது இன்னும் சொல்லவே இல்லை. அந்த படத்துக்கு வசனம் எழுதியவர் ஆரூர்தாஸ். அந்த படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து சரோஜாதேவி நடிச்சிருந்தாங்க அண்ட் சவுகார் ஜானகி நடிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். இப்படி சொல்லும் போதே உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும், வேற எந்த படமும் இல்லை, சிவாஜி சார் நடிப்பில் வெளியான புதிய பறவை படம் தான். அந்த படத்தை தான் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பாராட்டியிருக்காங்க. அதுக்கு ஆரூர்தாஸ் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி வந்து எம்ஜிஆர்கிட்ட சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஒரு சம்பவத்தை நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடி இந்த ரசிகர்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இப்போ வந்து சிவாஜியும் எம்ஜிஆர் வந்து போயிட்டு தான் சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அவங்க இல்லை அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்தை சொன்னது யாரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆரூர்தாஸ் தான். அவர் ஒரு இன்டர்வியூவில் இதை பற்றி பேசியிருந்தார். ஸோ அந்த விஷயத்தை நான் பார்த்துருந்தேன், அதனால் அவங்கள்ட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இப்படிப்பட்ட சிவாஜி சாரை பற்றியும் எம்ஜிஆர் பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இவங்க ரெண்டு பேரும் முன்னர் காலகட்டங்களில் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது அப்போ இருந்த ஆடியன்ஸாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ எப்படி ஆடியன்ஸ் இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேருமே எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் நாளை சிறப்பான வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.